Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. உங்களுக்கு ஒரு வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. இப்போ சமீபத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தேட்டர் ஓனர்ஸோடைய அந்த ரவுண்ட் டேபிள் டிஸ்கஷன் மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ அந்த வீடியோவில் முக்கியமான திரையரங்கு ஓனர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயிலர் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படம். அந்த படத்தோடைய வசூலை இது வரைக்கும் எந்த படத்துமே வந்தாலும் பீட் பண்ண முடியல. ரஜினி சாரோட படங்கள்னாலே ஒரு மினிமம் கேரண்டி எங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதுலேயும் ஜெயிலர் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுத்தனமாக ஒரு வசூலை கொடுத்த ஒரு படம். எங்களோட தேட்டரில் ஆல் டைம் வசூல் லிஸ்ட்ல அதுதான் டாப்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முக்கியமான திரையரங்கெல்லாம் பேசுகிறாங்க. அதை இன்னொரு முக்கியமான திரையரங்கெல்லாம் வந்து அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆமாம், ரஜினி சாரோட ஜெயிலர் திரைப்படம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில் அதுதான் டாப்பு, எங்களுக்கு எல்லாருக்குமே வசூல் அதிகமாக கொடுத்த தமிழ் படம் அதுதான். ஸோ அந்த படத்தை பீட் பண்ண அடுத்து வேற எந்த படம் வரும்னு எங்களால் கணிக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு வசூலை கொடுத்துருக்கு. ஸோ ரஜினி சாரோட படத்தை யாராலையும் பீட் பண்ண முடியாது அப்படின்றத தேட்டர் ஓனர்ஸே உட்காந்து டிஸ்கஸ் பண்றதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கு. மறக்காம போயிட்டு அந்த வீடியோ பாருங்க. அடுத்தது இப்போ தயாரிப்பாளர் டி சிவா அவர்கள் பத்தினாக்கா ஒரு பேட்டியில் வந்து சொல்றாரு, ரஜினி சார் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில பத்தினாக்கா 95% சக்சஸ் ரேட் வச்சிருக்காரு. அப்படி ஒரு நடிகரை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது உலகம் முழுக்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நடிகர். அதே சமயம் அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தோல்வி படம்னு நம்ம சொல்லுவோம், ஆனா அது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபகரமான ஒரு படமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் கேரண்டியா வந்து ஓடின்னு இருக்கு. அதை வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து இத்தனை வருஷம் 49 வருஷமா அவர் செஞ்சுன்னு இருக்காருன்னா அதனால தான் அவர் இன்னைக்கு நம்ம கொண்டாடி தீர்த்துன்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இதுவும் ஒரு கூஸ்பம்ஸான ஒரு மொமெண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ என்னைக்குமே அவருடைய வசூலை அவர் மட்டும்தான் என்னைக்குமே உடைப்பாரு, அவரால் மட்டும்தான் அது முடியும். ஸோ இப்போ ஜெயிலர் படத்தோடைய வசூலை உடைக்கணும், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், அதாவது உலக லெவலில் வந்து 2.2 படம் தான் அதிக வசூல். தமிழ்நாட்டு லெவலில் தமிழ்நாட்டு ஓனர்ஸ் தேட்டர் ஓனர்ஸ்க்கு அதிகமாக வசூல் கொடுத்த படம் இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் தான். அதை உடைக்கிறதுக்கு கூலியால முடியுமா, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டால முடியுமான்றதை பற்றி தான் நம்ம பேசுவோம் தவிர மற்ற எந்த நடிகராலும் அது முடியாதுன்றதான் இங்கே நிதர்சனமான ஒரு உண்மையை நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.